ஒரு சமுதாயம் எதனால் உருவானது அவனுக்கு மறுமை அச்சத்தை உண்டாக்குறோம் அடிச்சாலும் அவன் அசரமாட்டான் உதைத்தாலும் அவன் அசரமாட்டான் துண்டு துண்டாக வெட்டினாலும் அசரமாட்டான் நீங்கள் மொத்த உலகமும் திரண்டு நின்று நீங்கள் மிதிச்சாலும் சரி இருபத்தி ஐந்து நீங்க நாங்கள் பார்க்காத எதை நீங்கள் பார்க்க வைக்க போகிறீர்கள் நாங்கள் பார்க்காத கல்லறிகளா நாங்கள் பார்க்காத வெட்டு குத்துக்களா அன்றைக்கே புனமாக்கி இருப்பார்கள் இங்கேயாவது நானூறு பேர் சேர்ந்து கொண்டு எட்டு பேர் அடித்தார்கள் இரண்டாயிரம் பேர் சேர்ந்து கொண்டு ஒத்தனை அடித்தார்கள் பின்வாங்கி ஓடிட்டோமா அரும் பேசி கொண்டிருக்கும் போது மேடையை வெட்டினார்கள் விட்டு ஓடி போயிட்டோமா அல்லது ஜமாத் தான் ஓடி போயிடுச்சா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் மறுமைதான் இலக்கு என்று இறங்கிவிட்ட ஒருவனுக்கு இந்த உலகத்தில் எதை பத்தி இங்க கிடையாது எதை பத்தி அச்சனை இதுதான் உங்கள் மத்தியிலே நாங்கள் வைக்கிற செய்தி